தமிழ் மொழியோட தோற்றமும் பழமையும். எப்படி தமிழ் மொழியோட தோற்றமும் பழமையும் அப்படின்னா, புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கூட திங்களோடும் செழும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்குகளோடும் மங்குல் கடல் இவற்றோடு பிறந்தது தமிழ் அப்படின்று ரொம்ப அருமையாக குறிப்பிடுகிறார். உலகத்தில் பழம்பெரும் மொழிகளான லத்தீன், கிரேக்கம், ஹீப்ரு, வடமொழி ஆகிய இந்த மொழிகளை காட்டிலும் நம் தமிழ் மொழி எந்த அளவுக்கு அதனுடைய சிறப்பான வளர்ச்சியை பெற்றுள்ளது என்பது நம்மால் காண முடிகிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த அதனுடைய இலக்கிய வரலாற்றையும் அதன் வளர்ச்சியையும் பெற்றிருப்பது பெரும் பெருமையை நாம் தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ் மொழி பலம் வாய்ந்த ஒரு மொழி. உலகத்திலேயே ஒரு அனைத்து மொழிகளுக்கும் தாயாகவும் எழுத்தும் பேச்சும் இன்றளவு நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மொழி செம்மொழி. ஆமாங்க, மக்கள் வந்து சங்க காலத்துல ஒரு மொழியை ஒருவருக்கு ஒருவர் மொழியை பரிமாற்றிக் கொள்வதற்கு மட்டும் பயன்படுத்தாமல் அந்த மொழி உயிரோடு கலந்த ஒரு பொருளாகவே தமிழ் மொழியை பேணி பாதுகாத்து வளர்த்து வந்தனர். சங்க காலத்தில் மூவேந்தரான சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் தமிழுக்கு முக்கியத்துவம் தந்து பல அரிய நூல்களையும் பாடல்களையும் பல பெரும் பெரும் நூல்களையும் இயற்றி தமிழை பேணி பாதுகாத்து வந்தனர். இப்படி பண்டைய மக்களும் மன்னர்களும் தமிழ் மொழிக்கு பெரிய வளர்ச்சியினை தந்துள்ளனர் என்பது நம்மால் அறிய முடிகிறது. இப்போ சமய அடிப்படையில் பார்த்தோம் என்றால் நம்ம வடமொழி இருக்கு இல்லையா, இந்த வடமொழியை சிவபெருமான் பாணினி முனிவருக்கும் கொடுத்ததாகவும் தமிழ் மொழியை அகத்திய முனிவருக்கும் கொடுத்ததாகவும் குறிப்பிடுவர். இப்படி மக்கள் வந்து ஆதி காலத்தில் ஒரு மொழியை ஒரு கூட்டாக சேர்ந்து மக்கள் பேசத் தொடங்கி ஒருவருக்கொருவர் அதை புரியும் வகையில் பேசப்பட்ட முதல் மொழி. பிறகு தொடக்க காலம் முதல் அந்த மொழி பல ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து இன்று ஒரு நிலையான இடத்தை பெற்றிருப்பது நம் தமிழ் மொழி தாங்க. அந்த அளவுக்கு ஒரு தொன்மையான மொழி இது, பெரும் வளத்தையும் பெற்றுள்ளது. இதில் ஒரு திராவிட மொழிகளான தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹீப்ரு, குடகு இப்படி மொழிகளுக்கு வந்து ஒரு செப்பம் செய்யப்பட்ட மொழிகள். இதில் இன்னொரு வகை மொழிகளான தோடர் மொழி, கொதவர் மொழி, கோந்து, கூமொழி, ராஜ்மஹால், ஓரோகவன் இப்படி இரு பெரும் திராவிட மொழிகள் இருந்தன. இதை புரோட்டோ திராவிடியன் அப்படின்ற ஆங்கிலத்தில் கூறுவர். இதற்கு என்ன அர்த்தம் என்றால், பழம் திராவிட மொழியிலிருந்து பிறந்தது. இந்த 12 திராவிட மொழிகளும் நாம் சங்க காலத்தில் ஒரு மொழியிலிருந்து பிறந்ததாக கருதுவர். மொழி ஆராய்ச்சியாளர் இதனை எடுத்துரைப்பார். இப்படி நம்முடைய மொழியினை பண்டைய மன்னர்களும் மக்களும் ஒரு சிறப்பான இடத்தை வழங்கி வந்தார்கள். பிறகு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் சிறிது உரிமை கிடைத்தது. பிறகு அவை உரிமை கிடைத்த விடுதலைக்கு பிறகு அதனுடைய வளர்ச்சி அளவற்றதாகவும் வளர்ந்து வந்தே கொண்டிருக்கிறது. இன்று ஒரு நிலையான ஒரு இடத்தை பெற்றிருப்பது நம் தமிழ் மொழி. இதில் பார்த்தீங்கன்னா இலக்கியம், கட்டுரை, சிறுகதை, நாவல், நாடகம், இதழ்கள் இப்படி பல்வேறு துறைகளில் தன்னுடைய இடத்தை பெற்றிருப்பது ஒரு மாபெரும் வெற்றியாகும். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம் தமிழ் மொழியில் கிரேக்கர்கள், நாயக்கர்கள், இஸ்லாமியர்கள் இப்படி பல்வேறுபட்ட காலங்களில் அதனுடைய தமிழ் மொழியோடைய அளவு வளர்ச்சி அடையவில்லை. பிறகு சோழர்களுடைய தலைமையில் ஆட்சி பொறுப்புக்கு பிறகு பெரும் காப்பியங்கள் இயற்றி பல அரிய பாடல்களை இயற்றி நம் தமிழ் மொழிக்கு பெரிய தொண்டினை செய்து வந்தனர். இது நம் தமிழ் மொழியோட தொன்மையும் தோற்றமும். பார்த்தீங்களா? இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம். வணக்கம் நேயர்களே.